இந்த இரவு பொழுது குழிகள் பூத்திருக்கும் தேசமதில் ஏராளமான கவிவரிகள் வரையப்பட்டிருக்கையில் கொஞ்சம் வாடித்தான் போகிறது எண்ணங்களும் கூட. அடுத்து தன்னுடைய கவிவரிகளோடு பிரசவிக்கிறார் இந்த பக்கமாக விண்ணவன் குமிழமுனையிலிருந்து. மண்ணெங்கும் பூக்கள் போல் நம் ஈழமெங்குமே பூக்கும் குழிகள். மண்ணெங்கும் பூக்கள் போல் நம் ஈழமெங்குமே பூக்கும் குழிகள். இத்தனை காலங்கள் சென்றிடினுமே அன்று பூத்த இக்குழிகளோ இன்னும் உதிரவில்லையே. எத்தனை காலங்கள் சென்றிடினுமே அன்று பூத்த இக்குழிகளோ இன்னும் உதிரவில்லையே. எத்தனை அப்பாவிகளை பழி வாங்கியுமே அதன் பழிவெறி இன்னும் தீரவில்லையோ கடவுளே. எத்தனை அப்பாவிகளை பழி வாங்கியுமே அதன் பழிவெறி இன்னும் தீரவில்லையோ கடவுளே. இன்னும் பூத்தபடியிருந்து எத்தனை அப்பாவிகளை காவு வாங்க இருக்கிறதோ. இன்னும் பூத்தபடியிருந்து எத்தனை அப்பாவிகளை காவு வாங்க இருக்கிறதோ. தம் மண்ணிற்காக போராடியவர்கள் தம் மண் மூலமே இறந்தது இது கொடுமையிலும் பெருங்கொடுமை. தம் மண்ணிற்காக போராடியவர்கள் தம் மண் மூலமே இறந்தது இது கொடுமையிலும் பெருங்கொடுமை. கஞ்சர்கள் சிலர் செயலினாலே அன்று பூத்த இப்பூக்குழிகள் என்று உதிருமோ? எத்தனை உயிர்களை வாங்கிய பின் உதிருமோ? கஞ்சர்கள் சிலர் செயலினாலே அன்று பூத்த இப்பூக்குழிகள் என்று உதிருமோ? எத்தனை உயிர்களை வாங்கிய பின் உதிருமோ? ஏக்கங்களின் எதிர்பார்ப்பு விண்ணவனினுடைய கவிதைகளில் வெளிப்பட்டு நிற்கிறது.